கியாமத்து வரை இந்த ஓதக்கூடிய அந்த ஒரு நிலையையும் அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அருமையானவர்களை, குர்ஆன் ஓதுவதை கேட்டுத்தானே ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஈமான் கொண்டார்கள். குர்ஆன் ஓதுவதை கேட்டுத்தானே ஈமான் கொண்டார்கள். குர்ஆன் ஓதுவதை கேட்டு இந்த உலகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. சையதுனா ஆமிர் இப்னு துஃபைல் தானுடைய வரலாறை சொல்லி இருக்கிறோம். ஹதரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றம் ஒரு ஆயத்து தான். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய திக்ரின் காரணத்தினால் அந்த மனிதருடைய உள்ளத்தில் இரையச்சம் வரக்கூடிய காலம் இன்னுமா வரவில்லை என்ற ஒரு ஆயத்து தான். அருமையானவர்களை, எத்தனை தடவை கேட்டிருந்தாலும் கூட ஓதுதல் என்பது இருக்கிறது, உண்டாக்கக்கூடிய தாக்கம் என்பது சாதாரணமானதல்ல. குர்ஆன் ஓதுவதை கேட்டு எத்தனை பேர் ஈமான் கொண்டார்கள். குர்ஆன் ஓதுவதை கேட்டு ஜின்கள் இஸ்லாமானதை குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, நாங்கள் உன்னதமான ஒரு குர்ஆன் ஷரீஃபை அதை ஓதுவதை நாங்கள் கேட்டோம் என்று குர்ஆன் ஷரீஃப் ஜின்கள் ஓதியதை கேட்டு ஈமான் கொண்டதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். குர்ஆனை ஓதுதல் என்பது மனிதனுடைய மனங்களிலே ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தி உன்னதத்தை தரக்கூடியதிலே குர்ஆனுடைய ஓதுதல் சாதாரணமானது. அதனால ஒரு ஓதுவதற்கான ஒரு பெரும் பாரம்பரியம் உலகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஓதுதல் என்பது குர்ஆனுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளிலே உன்னதமான கடமை. உலகத்தில் உள்ள புத்தகங்கள் எல்லாம் கருத்துக்களால் தான் முக்கியத்துவம். உலகத்துல எல்லா நூல்கள்லையும் எதை கொண்டுங்க முக்கியத்துவம்? கருத்துக்களை கொண்டுதான். பைபிள் உலக மொழிகளெல்லாம் அச்சிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட பைபிளினுடைய அசல் எந்த வார்த்தையும் அது இருக்காது, அது அதனுடைய மொழிபெயர்ப்பு இருக்கும். ஆனால் குர்ஆன் ஷரீஃப் உலகத்தில் எந்த மொழியிலே நீங்கள் மொழிபெயர்த்தாலும் சரி, அதனுடைய ஒரு பக்கத்திலே அதனுடைய மூல மொழியான அரபியிலே உள்ள குர்ஆன் இருந்துதான் ஆக வேண்டும். அதுக்கு பேரு தான் குர்ஆன். இல்லைன்னு அதுக்கு பேரு குர்ஆன் இல்லை. இல்லைன்னா தர்ஜுமான்னு சொல்லலாம், மொழிபெயர்ப்புன்னு சொல்லலாமே தவிர குர்ஆன் என்ற பெயர் இடம்பெறாது. குர்ஆன் என்று வேண்டுமானால் அதனுடைய உலக புத்தகங்கள் அனைத்திலேயும் அதனுடைய கருத்துக்கள் தான் முக்கியத்துவம் என்றால், அருமையானவர்களே, பல மொழிகளிலும் குர்ஆன் ஷரீஃப் தர்ஜுமா செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதனுடைய அடுத்த பக்கத்திலே மூல மொழி இருந்தால்தான் அதற்கு பேர் குர்ஆன் ஷரீஃப். அதனாலே குர்ஆன் ஷரீஃப் என்பது இருக்கிறதே, அதனுடைய ஓதுவதை கொண்டும் கூட அது உன்னதமான ஒரு பாரம்பரியத்தையும் ஒரு பண்பாட்டையும் நமக்கு இஸ்லாமிய நடைமுறையும் சொல்லித் தருகிறது. சூரத்துல் பையினா, சூரத்துல் பையினா லம் யகுனில் லதீன கஃபரு ஆயத்து இறங்குச்ச கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, இன்னல்லாஹ அமரலி அன் அக்ரா அலைக்கல் குர்ஆன். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் அவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த சூரத்துல் பையினாவை லம் யகுனில் லதீன என்பதை இதை உங்களுக்கு ஓதி காட்டும்படி என் ரப்பு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் சொன்னான். ஓதி காட்டும்படி எனக்கு என் ரப்பு கட்டளை எடுக்கிறான் கட்டளையிட்டிருக்கிறான். ஹஜ்ரத் சையதுனா உபை இப்னு கஅப் தான் கேட்டார்கள், அல்லாஹ் சம்மானில என் பெயரை சொன்னானான்னு கேட்டாங்க. நாயகமே, என் ரப்பு பெயரை சொன்னானா? கால சல்லாம் சொன்னாங்க, ஆம், துக்கிர் தெளிந்த ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனா நான் நினைவு கூறப்பட்டிருக்கிறேன். அல்லாஹு தாலா என்னுடைய பெயரை தகப்பனாருடைய பெயரை சேர்த்து சொன்னான் என்பதை கேட்டு கால நாம் ஆமான் சல்லாஹ் சொன்னான். ஃபதரஃபத் ஐனா, கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, இன்னைக்கும் குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுகிற காரணத்தினால்தான், இது அடிப்படையான விஷயம், ஓதப்படுகிற காரணத்தினால்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அதை கடந்தும் கூட உருமாறாமல் குர்ஆன் இருக்கிறது என்று சொன்னால் ஓதப்படுவது முக்கியமான காரணம். மற்ற வேதங்கள் எதுவும் ஓதப்படுவதில்லை. ஓதப்படாத காரணத்தினாலே, மற்ற வேதங்கள் ஓதப்படாத காரணத்தினாலே அவர்களுடைய வணக்க வழிபாடுகளிலேயும் கூட அசலிலேயும் மாற்றம் வந்து விட்டது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஒரு ஹுபானியத்தனி புத்ததஊஹா மா கதப்னா அலைஹிம், துறவரத்தை அவர்கள் புதிதாக உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம இதுவரை எந்த வேதத்திலையும் துறவரத்தை சொல்லலையே அல்லாஹ் சொல்றான். இதுவரை எந்த வேதத்திலும் துறவரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டளையிடவில்லை, அவர்களுக்கு நாம் சொல்லவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டதாக இவர்கள் சொல்லிக்கொண்டு துறவரத்தை சில மதத்தவர்கள் பின்பற்றுகிறார் என்று சொன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட அவர்கள் அந்த வேதத்தை ஓதவில்லை. அதனுடைய கருத்துக்கள், அதனுடைய மொழிபெயர்ப்புகள் என்று மாத்திரம்தான் பரவியது அல்லாது ஓதப்படாத காரணத்தினாலே அதனுடைய அசல் சமயத்தினுடைய நடைமுறையும் கூட மாற்றப்பட்டிருக்கிறது. நாம் ஓதுகிற காரணத்தினால் எந்த நிலையிலும் நம்முடைய கருத்துக்கள் மாறுபடவே செய்யாது, நம்முடைய அடிப்படை சித்தாந்தங்கள் முரண்படவே செய்யாது. அருமையானவர்களே, முஸ்லிம்களை பொறுத்தவரையில யாரையும் அல்லாஹ்வுக்கு நிகராக ஆக்குறது இல்லை. இப்படி ஆக்குறவங்க யாரையும், அது யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய பெற்றோர்களோ யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் ஆக்குறது இல்லை. ஏன்னா நாம் தினந்தோறும் ஓதி கொண்டிருக்கிறோம், வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹதுன்னு ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அவனுக்கு நிகராக யாரும் எதுவும் இல்லைன்னு சொல்றோம். ஓதப்படுகிற காரணத்தினாலே அருமையானவர்களே, நம்முடைய குர்ஆன் ஷரீஃபினுடைய கருத்துக்களும் கூட நம்மிடத்தில் செயல்பாட்டில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஓதுதல் என்பது சுப்ஹானல்லாஹ், அது உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் சாதாரணமானதல்ல. உலக கால்பந்தாட்ட போட்டியிலே குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒரு ஆயத்தை ரெண்டு கால்களும் இல்லாத கானிமுல் மிஃப்தாஹ் ஓதினாரே, உலகமெல்லாம் உற்று கவனித்ததே, உலகமெல்லாம் அந்த ஆண்ட குர்ஆனுடைய கருத்துக்களை கேட்டதே, சாதாரணமானதல்ல.
இந்த கத்தார் நடத்திய உலக கால்பந்தாட்ட போட்டி இருக்குது, அது உலகத்தில் ஏற்படுத்திய ஒரு பெரிய மாற்றம். அதிலேயும் அதை ஓதிய துவக்கி வைத்த அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு அதை துவக்கி வைத்தார். அதிலே அந்த யா ஐயுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா அந்த ஆயத்தை ஓதி துவக்கி வச்சார். இரண்டு கால்களும் இல்லாத அந்த கானிமுல் மிஃப்தாஹினுடைய அந்த ஓதுதல் இனிமையான அந்த கிராத் இருக்கிறதே அருமையானவர்களை, உலகமெல்லாம் அது பெயர் பெற்றது என்பதை நாம் பார்க்கிறோம். சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்ல பல பேர், நாலு பேர் குர்ஆன் ஓதுறதை கேட்டா அப்படி கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க. நாலு பேர் இடத்துல இருந்து குர்ஆன் ஓதுவதை கற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. சையதுனா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹஜ்ரத் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா, ஹஜ்ரத் சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா, அவங்க குர்ஆன் ஓதுவதை அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், அவர்கள் சொல்வதை போல் ஓதுங்கள்னு சொன்னாங்க. இதுல ஹஜ்ரத் சையதுனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு இருக்கிறாங்களோ, ஒரு நாள் அவங்க வீட்டுல உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இனிமையில் அப்படியே நின்னுட்டாங்க. குர்ஆன் ஓதக்கூடிய அந்த இனிமையில் அப்படியே நின்னுட்டாங்க. நின்னுட்டு அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் சையதுனா சையதுனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா இடத்தில் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த இனிமையான குரல் வளத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான்னு சொன்னாங்க. நான் உங்கள் நீங்கள் ஓதுவதை கேட்டேன்னு சொன்னாங்க. நான் இனிமே தாங்க நின்னீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் கொஞ்சம் கவனமா ஓதிருப்பேன்னு சொன்னாங்களாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த இனிமையான குரல், இந்த இனிமையான குரல் வளத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கு தந்திருக்கிறான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதையும் அதில் இருந்த இனிமையையும் பாராட்டினார் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, இன்றும் அந்த பாரம்பரியம் தொடர்கிறது. ஓத வேண்டும். பிள்ளைகளுக்கு குர்ஆன் முதல்ல ஓத கற்றுக் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஓதுவது என்பது சாதாரண கருத்துக்களை விளங்குவது, அதனுடைய செயல்படுவது அடுத்தடுத்த முக்கியமான விஷயங்கள் தான். ஆனால் பிரதானமான காரியம் ஓதுவது. ஒரு எழுத்தை நீங்கள் சொன்னால் ஒன்றுக்கு பத்து, தொழுகையில் நீங்கள் ஓதினால் ஒன்றுக்கு எழுபது. ஓதுவது, ஓத கேட்பது. ஓதுவது என்பது எப்படி பாரம்பரியமானதோ அதை போல் ஓத கேட்பதும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு ரமதானில் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட முழு குர்ஆனை ஓதி காண்பித்தார்கள். வைதா குரிஅல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் அந்த நேரத்தில் கவனமாக காது தாழ்த்தி கேளுங்கள். வான்சித்து, வாய் பொத்தி இருங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஓதுவதும் ஓத கேட்பதும் ஒரு மகத்தான பாரம்பரியம் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஜமால் அப்துல் நாசர் இருக்கிறாரே, கமால் அப்துல் நாசர்னு சொல்றாங்க. இந்த ஜமால் அப்துல் நாசர் இருக்கிறாரே, ரஷ்யாவுக்கு போனார். எகிப்திலிருந்து அவர் ரஷ்யாவுக்கு போனார். எகிப்துல குர்ஆன் ஓதக்கூடிய அந்த பண்பாடுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. எகிப்து போனவங்களுக்கு தெரியும், குர்ஆன் ஓதுறதுங்கிறது அங்க ரொம்ப ஜாஸ்தி. சாதாரணமாக ஒவ்வொரு இடத்துல உட்கார்ந்து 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 குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. அதை மக்கள் கேட்டு இன்பத்தோடு அந்த காரியத்தை அதில் ஈடுபாடு காட்டுவாங்க. குர்ஆன் ஓதுவதிலே எகிப்தியர்களுக்கு உண்டான ஒரு தனி அலாதி, ஒரு தனி பிரியம் அவங்களுக்கு உண்டு. அதிலே உலகமெல்லாம் பிரசித்தி பெற்ற காரி அப்துல் பாசித் அவர்கள், அந்த எகிப்தினுடைய பொறுப்பாளியாக இருந்த கமால் அப்துல் நாசர் அவர் பயணப்படுகிறார் ரஷ்யாவுக்கு. ரஷ்யாவுக்கு பயணப்படுறார். ரஷ்யாவுக்கு பயணப்பட்ட நேரத்துல முன்னால் ஒரு தடவை அவர் போயிருக்கிறார் ரஷ்யாவுக்கு. அப்ப அங்க உள்ள அந்த மதத்தை நம்பாதவர்கள் தானே, அவங்க கேட்டாங்கன்னா இன்னமும் இந்த மதத்தை தூக்கி பிடிச்சிட்டு அலையிலையே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இல்லையா, நான் வச்சுக்கிறேன்ட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு அடுத்த தடவை ரஷ்யாவுக்கு போகும் பொழுது அரசு ரீதியான எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு என் கூட ஒரு ஆள் வந்திருக்கிறாரு, அவர் ரெண்டு வார்த்தைகள் ஓதுறாரு, நீங்க எல்லாரும் கேட்கலாமான்னு கேட்டாராம். சரி, இதுல என்ன இருக்குது, வேலையெல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லி ஓதுங்கன்னு ஓத சொன்னாங்களாம். ஓத சொன்னால் காரி அப்துல் பாசித் அவர்கள் கண்ணை பொத்தி கொண்டு அவர்கள் ஓதி கொண்டிருக்கிறார்கள். கண்ணை திறந்து பார்த்தால் அவ்வளவு பேரும் அழுது கொண்டிருக்கிறார். ஏங்க அழுகிறீங்க? அர்த்தம் தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அர்த்தமெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கண்கள் கண்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லைன்னு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல, எங்களுடைய கண்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அதனால் அது கண்ணீர் ஓடி. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல் தரா அயனஹும் தஃபீது மினத் தம், கண்களிலிருந்து கண்ணீர் வடியும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறானே. அதனாலே அதை ஓதிய காரணத்தினாலே அந்த ஓதிய நிலையிலே ரஷ்யாவினுடைய மதத்தை ஈடுபாடு இல்லாத, இஸ்லாத்தினுடைய கொள்கையை தெரியாத, குர்ஆனுடைய அர்த்தங்கள் கூட தெரியாதவர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார் என்று சரித்திரத்தில் வரலாறு நாம் வாழ் நாம் கேள்விப்பட்ட காலத்தில் படிக்கிறோம் என்று சொன்னால், குர்ஆன் ஓதுது என்பது ஒரு பெரும் பாரம்பரியம். அதனாலே நாம் ஓத வேண்டும். அதை கொண்டு அல்லாஹு தாலா அவனுடைய வேதம் பாதுகாக்கப்படுகிறது. அது ஓதுவது, ஓத கேட்பது, அந்த பாரம்பரியம் தொடர வேண்டும் என்பதை குர்ஆன் ஷரீஃபினுடைய கருத்து எப்படி முக்கியமோ அதே மாதிரி அதை ஓதுவதனுடைய கவனம் முக்கியம். குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதற்கு, அதை தொடுவதற்கு முதல்ல ஒது குர்ஆனை கண்ணியமாக நாம் என்ன செய்யணும், அணுகணும். குர்ஆன் ஷரீஃபை ஒதுவோடு நாம் தொட வேண்டும். அதே போல குர்ஆன் ஷரீஃபை ஓதுகின்ற நேரத்தில் கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து நாம் ஓதுவது, குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓதுகின்ற நேரத்திலே அவுது பிஸ்மியுடன் அதை ஓதுவது. குர்ஆன் ஓதுகின்ற நேரத்தில் ஒரே அங்கங்கு திரும்பி பார்த்துட்டுலாம் இருக்கக்கூடாது. முழு கவனம் அதுல இருக்கணும். மிக்க அவசியமான ஒரு நேரத்தில் நாம் திரும்புவதாக இருந்தாலும் கூட நிதானமாக குர்ஆனை நாம் மூடி அதற்கு பிறகு நாம் குர்ஆனுடைய கண்ணியத்தையும் அதனுடைய உயர்வையும் மனதில் கொண்டுதான் அந்த காரியத்தில் நாம் ஈடுபட வேண்டும். குர்ஆனுக்கு மேல ஒரு பொருள்களை வைக்கக்கூடாது, அதனுடைய கண்ணியத்தை பேண வேண்டும். அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹு தாலா குர்ஆனுடைய கண்ணியத்தை பேணி அதை சிறப்பான முறையில் காலமெல்லாம் ஓதுவதற்குண்டான உயர்ந்த ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானா. குர்ஆன் ஓதுகிற காரணத்தினால் என்னென்ன பயன்பாடுகள் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறதோ, குர்ஆன் ஓதுவதனால மாத்திரம் எழுபது பயன்பாடுகள் இருக்கிறது. எழுபது பயன்பாடுகளை பெருமக்கள் எழுதுவார்கள். துன்யவியான உலக ரீதியான பயன்பாடுகளை எழுதுகிறார். அவ்வளவு பயன்பாடுகள் இருக்கிறது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. குர்ஆனோடு உள்ள நம்முடைய தொடர்பை அல்லாஹ் அதிகப்படுத்தி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.